எல்லாம் நாங்கள் ஆவியில் இருக்கோம், ஆவியில் இருக்கோம், ஆவியில் இருக்கோம்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணிடுறோம்னா மாம்சத்துலேயும் நம்மளுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி மாம்சத்தில் முடிவு பண்ணிடுறோம். அதனால தான் இந்த வசனங்களை குறித்து நாம் நம்மை நிதானித்து பார்த்து கொள்வது நலமான காரியமாக இருக்கும் என்ற ஒரு உணர்வினால ஏவப்பட்டபடியினால நான் உங்கள் மத்தியிலே இந்த வார்த்தைகளை சொல்கிறேன். அப்போ மறுதலித்து என்ன, அதுக்கு ஒரு தண்டனைகளெல்லாம் சொல்லப்படுகிறது, தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்கிறார்கள். நமக்கு அந்த ஸ்டெப் வேண்டாம், அதிலிருந்து நாம் காக்கப்பட வேண்டும் என்பது தான் நம்முடைய தியானமாயிருக்கிறது. பாருங்க, இப்போ நம்ம 2 பேதுரு 2வது அதிகாரம் 2-3 படித்து விடுகிறேன். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அப்போ அவர்களுடைய கிரியைகளை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போ அந்த கிரியைகளிலே எது கெட்டது எது நல்லது என்று நாம் கூர்ந்து கொஞ்சம் கவனித்து நிதானிக்க வேண்டும். அவர்களை நியாயம் தீர்ப்பதற்காக அல்ல, நம்மை நிதானித்துக் கொள்ளுவதற்காக அவருடைய நடவடிக்கைகளை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய நடை, உடை, பாவனைகள், அவர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய கிரியைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறதா? இப்போ என்னை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் எல்லார்கிட்டையும் நம்ம நல்ல பேர் வாங்க முடியுமா? நற்சாட்சி பெற்றுக்கொள்ள முடியுமா? இவைகளை நாம் நிதானித்து தான் பார்க்க வேண்டும், நிதானித்து தான் அறிய வேண்டும். அதுதான் நம்முடைய ஓட்டம், இதுதான் நல்ல போராட்டம். பாருங்க, இந்த இடத்துல என்ன சொல்ற, கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள், அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். அப்போ நம்முடைய வாழ்க்கையின் சாட்சிகள் அதை பார்க்கும் பொழுது கிறிஸ்தவர்கள் இப்படி இருக்கிறார்கள், கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்கள், கிறிஸ்துவை இதுதான் கிறிஸ்துவனுடைய குணமா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை கிரியைகள் காணப்படுகிறதா என்பதையும் நாம் நிதானித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது இவர் என்ன சொல்கிறார், பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்ளுவார்கள். ஸோ நம்ம பேசும் பொழுது தந்திரமா பேசி அந்த வசப்படுத்தி கொள்ளுகிறார்கள். அவரவர்களுக்கு தங்களுக்கு வசப்படுத்தி கொள்ளுகிறது என்பது நாம் அவர்களை கூர்ந்து கவனிக்கும் பொழுது அவர்களுடைய வார்த்தைகளிலேயும் அவருடைய கிரியைகளிலேயும் அவருடைய எண்ணங்களிலேயும் அவர்கள் எப்படி தங்களை வெளிப்படுத்துகிறார்கள், எப்படி நம்மை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் அனுபவிக்கும் பொழுது ஆவியானவரிடத்தில் அதை சமர்ப்பித்து நாம் தேவனிடத்தில் ஜெபித்து, ஆண்டவரே, நான் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை நான் விட்டு விலக வேண்டும் என்று நாம் நிதானித்து தாழ்மையோடு நாம் கேட்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை செப்பனிடுகிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய எண்ணங்களை அவர் உணர்த்துகிறவராய் காணப்படுகிறார். நாம் நியாயம் தீர்ப்பதற்காக அல்ல, நம்மை பக்குவப்படுத்தி கொள்ளுவதற்காக நாம் இதை செய்துதான் ஆக வேண்டும். நம்முடைய அனுபவங்களிலே அநேகரை நாம் சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அனைவரிடத்திலும் நாம் வசனங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதுதான் நல்ல போராட்டத்தை நாம் போராட வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா ஆவிக்குரிய ஒரு ஓட்டத்திலேயும் எல்லா காலகட்டங்களிலேயும் முதல் நூற்றாண்டிலிருந்து இந்த நாள் வரையிலும் இனி வரப்போகிற நாட்களிலுமே இந்த வசனம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் நமக்குள்ளே நிலைத்திருப்பதாக. பாருங்க, பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை இது அழிவை குறித்து சொல்லப்படுகிறதா, நியாய தீர்ப்பை குறித்து சொல்லப்படுகிறது. ஆகையினால இந்த தேவனுடைய நியமனத்தின்படி ஓடுகிறவர்களாக என்றைக்கும் நாம் நிற்பது மிகவும் சிறந்ததாக காணப்படுகிறபடினாலே ஒவ்வொரு நாளிலுமே நாம் நம்மை தேவனுடைய வழி நடத்துதலுக்கு செப்பனிடப்படுவது மிகுந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஏனென்றால் அவர் நிதானித்து பார்க்கிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை நிதானித்து பார்க்கிறார். நமக்கு நேரங்களை கொடுக்கிறார், காலங்களை கொடுக்கிறார். நம்மை உற்சாகப்படுத்துவதற்கும் நம்மை ஆசீர்வதிப்பதற்கும் நம்மை பக்குவப்படுத்தி நம்மை நிலைநிறுத்துவதற்கும் தேவன் கருத்துள்ளவராயிருக்கிறார். அவர் அவ்வளவு நிதானத்தோடு நம்மை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நாம் எவ்வளவு அதற்கு நம்மை விட்டு தர வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆதியாகமத்தில் நாம் பார்க்கிறோம், யாக்கோபு லாபானிடத்திலிருந்து தப்பித்துக் கொள்கிறார். எப்படின்னா, லாபான் இவரை 10 முறை சோதிக்கிறார். இவருக்கு வேண்டிய கூலியை கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஆல்ரெடி 2 பெண்களுக்காக 14 இயர்ஸு, அது இல்லாமல் 6 இயர்ஸ் அவருக்கு ஒர்க் பண்ணுறாரு யாக்கோபு. இவ்வளவு 20 வருட காலமாக யாக்கோபு லாபானுக்கு வேலை செய்து கடைசியில் யாக்கோபுக்கு லாபான் சொத்துக்களை கொடுக்கும் பொழுது தவறு செய்கிறார். அப்படி ஒரு நிலவரம் உண்டாகுகிறது, சூழ்நிலைகள் உண்டாகுகிறது. அப்போ லாபானுடைய குமாரர்கள் யாக்கோபை வேறு விதமாய் பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது யாக்கோபு வேதனைப்படுகிறார், தேவனிடத்துல முறையிடுகிறார். பின்பதாக இவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய மனைவிகளிடத்திலே பேசுகிறார். இப்போ மனைவிகள் அதை ஒத்துக்கொள்ளுகிறார்கள், யாக்கோபை மதிக்கிறார்கள், நாங்கள் உண்மையாகவே வந்து விடுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆகையினாலே யாக்கோபு மனைவிகளிடத்தில் பேசி, வேலைக்காரர்களிடத்தில் பேசி, அவன் யாக்கோபு நியாயமாய் நிதானமாய் செயல்பட்டு ஒன்றே ஒன்று அவர் செய்கிறார். லாபானுக்கு மாத்திரம் சொல்லாமல் அந்த இடத்திலிருந்து மனைவிகளையும் பிள்ளைகளையும் சொத்துக்களையும் அவருக்குரிய காரியங்கள், அவருக்கு தேவனால் அருளப்பட்ட லாபான் ஒத்துக்கொண்டதான எண்கள், லாபான் ஒத்துக்கொண்டதான குணங்களை உடைய ஆடுகள் மாடுகள், யாக்கோபுக்கு எவைகளெல்லாம் உரித்தாக வேண்டும் என்று லாபான் ஒத்துக்கொண்டாரோ அவைகளை யாக்கோபு கூட்டிக் கொண்டு போகிறார். ஆனால் திருட்டளவாய் போகிறார். இந்த திருட்டளவாய் ஓடி போவது என்பது இந்த பக்க வழி என்ற ஒரு பதத்தோடு ஒப்பிடப்பட்டு அந்த அர்த்தத்தில் இது சொல்லப்படுகிறது. அப்போ யாக்கோபு செய்கிறது, அவர் நேர்வழியாய் போகவில்லை, நேர்வழியாய். அதனால தான் லாபான் திரும்ப ஓடி வந்து கேட்கிறாரு, நீ என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாமே. அப்போ யாக்கோபு சொல்றார், நான் சொல்லிட்டு போயிருக்கலாம், ஆனா நீங்க என்ன அப்படி ஏற்றுக்கொள்வீங்களா? நான் சொல்லி அப்பா இவ்வளவு காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைத்து நான் செல்லும் பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்ற பயத்தில் நான் செய்தேன். பாருங்க, இந்த ஒரு பக்க வழியாய் செயல்படுவது ஒரு பயத்தில் வருகிறது. நியாயமாய் செய்கிறார் யாக்கோபு, அவருடைய சூழ்நிலைகள் எல்லாம் நியாயமாயிருக்கிறது, ஆனால் அது ஒரு பக்க வழிதான். ஏனென்றால் நேர் வழியாய் தன்னுடைய மாமனாரின் இடத்தில் நான் இந்த மாதிரி போகணும், இங்கே இருக்க முடியாது, இனிமேல் நான் இங்கே இருக்க முடியாது, என்னுடைய வருடங்கள் முடிந்தது, இப்படி சூழ்நிலைகள் எல்லாம் சரியில்லை, நான் செல்ல வேண்டும் என்றால் லாபான் ஒத்துக்கொள்ள மாட்டாரோ என்ற ஒரு பயத்தினாலே இவர் திருட்டளவாய் ஓடி போகிறார். இது ஒரு பக்க வழி என்ற ஒரு வார்த்தையினுடைய எந்த சென்ஸ் ஆப்ரேட் ஆகுதோ அந்த மீனிங்ல இது சொல்லப்படுகிறது. அப்போ இதுவும் பக்க வழி தான். அப்போ பார்த்தீர்கள் என்றால் இந்த பக்க வழி என்பது எல்லாமே சரியா இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு சின்ன பாயிண்ட் தப்பு. இப்படிதான் அடுத்ததாக நாம் பார்க்கிறோம். அடுத்த புத்தகங்களிலே எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, இந்த மூன்று புத்தகங்களிலேயும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒருத்தன் கொலை செய்கிறான். இந்த கொலை செய்துவிட்டு அவன் அந்த இடத்துல தண்டனை வாங்க வேண்டியவனாக இருக்கிறான். கொலை செய்யப்பட்டவன் திரும்ப கொலை செய்யப்படணும், அதுதான் பிரமாணம், நியாயப்பிரமாணம். அப்போ ஒரு பிரமாணத்தின்படி தண்டிக்கப்பட வேண்டியவன் இப்ப இந்த இடத்துல பிரமாணத்தின்படி தண்டிக்கப்படக்கூடாதபடிக்கு, ஆக்கினை அடையாதபடிக்கு இவனுக்கு ஒரு பக்க வழியை தேடுகிறான். அந்த பக்க வழி என்ன என்று அந்த இடத்துல பிரமாணம் கொடுக்கப்படுகிறது. இதற்கு ஒரு தனி பிரமாணமே இருக்கிறது. இப்படி கொலை செய்கிறவன் அவன் தண்டனைக்கு பாத்திரவனா இருக்கிறான். ஆனால் இந்த தண்டனைக்கு அவன் தப்பித்துக் கொள்ள வேண்டுமேயானால் அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் அடைக்கல பட்டணத்துக்கு போக வேண்டும். ஸோ அடைக்கல பட்டணத்தையும் தேவன் ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி வைக்கிறார். ஆனால் அதுவும் பக்க வழியாக தான் இந்த இடத்திலே வேதத்திலே அந்த சூழ்நிலைகளிலே பயன்படுத்தப்பட்டது.
அப்போ இந்த எண்ணாகமம், உபாகமம், யோசுவா புத்தகத்திலே ஒரு 3 காரியம் சொல்லப்படுகிறது. ஒன்று எந்த அர்த்தத்திலே சொல்லப்படுகிறது என்றால், ஒருத்தன் வந்து என்ன பண்றான், இவன் யாக்கோபு என்ன செய்கிறார்னா ஒரு ரகசியமான ஒரு செயலை செய்கிறார். பக்க வழி என்பதற்கு ஒரு ரகசிய செயலே ஒரு பக்க வழி தான். ஒரு சின்ன ஒரு பயத்துல ஒத்துக்க மாட்டாங்களோ நினைச்சிட்டு செய்யறது பக்க வழி. இப்போ எண்ணாகமத்துல வந்து இவங்க ஓடி போகணும். இவங்க கொலை செய்தவர்கள் கைப்பேசக்கா கொலை பண்ணிடுறாங்க, அப்படின்னா ஏதோ தப்பு பண்ணிடுறாங்க, பண்ணிட்டு இப்போ ஓடி போகணும். இப்படி ஓடி போறவங்க அழிந்து போகாதபடிக்கு ஒரு அடைக்கல பட்டணத்துக்கு போறாங்க. தப்பித்து போய் அடைக்கல பட்டணத்துக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சு போறாங்க. அது என்ன அர்த்தம்னா எஸ்கேப் ஆகிறாங்க. எதுலேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க? தண்டனையிலிருந்து எப்படியாவது நான் எஸ்கேப் ஆயிடணும். அப்போ நம்ம சூழ்நிலைகளிலே ஏதாவது ஒரு காரியத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ளுவதற்காக இன்னொரு வழி போறோம் பாருங்க, அதுதான் பக்க வழி. அப்போ இந்த பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகிய நாம், காக்கப்பட்டவர்களாகிய நாம், அழைக்கப்பட்டவர்களாகிய நாம் எவ்வளவு மேன்மையுள்ள ஒரு வாழ்க்கையில எவ்வளவு ஜாக்கிரதையுள்ளவர்களாக யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் இந்த மைன்யூட் டீட்டெயில்ஸ் கூட வேதத்துல எழுதப்படுகிறது. அந்த சூழ்நிலைகளுக்கு தேவன் ஒரு சட்டத்தை வைக்கிறார், ஒரு போக்கை வைக்கிறார், அதிலேயும் ஒரு ஒழுங்கை வைக்கிறார். அதுதான் இந்த இடத்துல பாருங்க, இவங்க தப்பித்து கொள்ளுவதற்காக போறாங்க, ஒரு காரியத்துல ஒரு தண்டனைக்கு பயந்து எஸ்கேப் ஆகுறாங்க. யோசுவால சொல்லப்படுகிறது, ரத்த பழி வாங்குகிறது ஒண்ணு, அடுத்தது பழி வாங்குகிறது. இப்போ ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான்னா அவன் ரத்தம் சிந்துறான், ஒருத்தனை வெட்டிடுறான்னா ரத்தம் சிந்துறான். அப்ப இவனுடைய ரத்தமும் சிந்தப்படணும் பிரமாணத்தின்படி. அப்போ ரத்த பழி இவனுக்கு விழுது, இவன் மேல விழுது, ரத்த பழி விழுது. ரத்த பழியிலிருந்து எப்படி தப்பிக்கிறது? ஒரு டெம்பரரி சொல்யூஷன் அந்த இடத்துல அடைக்கலப்பட்டணம்ன்றது கிடைக்குது. அந்த அடைக்கலப்பட்டணத்துல ஒரு டெம்பரரி சொல்யூஷன்ல அவன் திரும்ப எவ்வாறு வாழுகிறான் என்பது மிக முக்கியம். அடைக்கலப்பட்டணத்துல அவனுடைய வேல்யூஸ் என்ன என்பது முக்கியம். அதை தான் தேவன் தருணங்களை கொடுத்து கிருபையும் இரக்கமும் உன்னை தாங்கும் பொழுது நீ யார்? இன்றைக்கு அந்த காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம். கிருபையும் இரக்கமும் நம்மை தாங்கிக் கொண்டு இருக்கிற இந்த காலகட்டங்களிலே இரத்த பழி இப்போ செயல்படலை, பழிவாங்குதல் செயல்படலை. ஏன்னா இது பெரிய பெரிய பிரமாணத்தின் ஆக்கினைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து அனுபவித்து விட்டார். இப்பொழுது நாம் என்ஜாய் பண்ணுகிற இந்த அடைக்கல பட்டணமாகிய இயேசு கிறிஸ்து என்ற நாமத்துக்குள்ளே, ஆவியானவருடைய சம்பூர்ண வழி நடத்துதலுக்குள்ளே, இதைதான் தேவன் ஆதியிலிருந்து தன்னுடைய ராஜ்யத்தின் தன்மைகளை மனிதனுக்குள் அப்படியே விதைச்சிட்டு வர்றார். இன்றைக்கு நாம இருக்கிற காலகட்டம் மிக உயர்ந்த காலகட்டத்தில் இருக்கிறோம். கடைசி காலகட்டம் தான். ஆனா இந்த கடைசி காலத்துக்கு முன்பதாக நமக்குள்ளாக இருக்கின்ற இந்த சுயாதீனம் நம்மை என்னவாக மாற்றுகிறது என்பதுதான் யூதா அதிகமாக கவலைப்பட்டு இந்த ஒவ்வொரு எக்ஸாம்பிளையும் கொடுக்கிறார். ஒவ்வொரு வசனங்களிலேயும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸ் வருது பாருங்க. என்னென்ன தேவன் நடத்தினார், அவருடைய ராஜ்யத்தின் தன்மைகள் என்ன குணாதிசயத்தை கொண்டு வருகிறார் மனிதனுக்குள், இந்த மனிதன் எவ்வாறு இந்த ஐஸ்வர்யங்களை பெற்றுக்கொள்ளுகிறான், இவைகள் எல்லாம் நமக்கு மிக மிக கருத்தாய் நாம் நினைத்து கொள்ளுகிறோம், ஏற்றுக்கொள்ளுகிறோம். அப்போ அந்த பயத்தினால தண்டனைக்கும் ஆக்கினைக்கும் அல்லது ஒரு அழிவுக்கும் தப்பித்து ஓடி வருகிற ஒரு நிலையும் பக்க வழியாக காணப்படுகிறது. இந்த பக்க வழியாய் நுழைந்திருக்கின்ற தன்மைகளை ஜெயிப்பதற்கு ஆவியானவர் நமக்கு துணையாய் இருக்கிறார். இதை விட்டு விட்டு நாம் செயல்படுவோமே என்றால் நாம் நிதானிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். சங்கீதம் 35வது அதிகாரம் 8வது வசனத்திலே, அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கும். பாருங்க, இப்போ நாம சரியாக ஆவியானவருக்கு இசைந்து போகவில்லை என்றால் நாமே நமக்கு மறைவாய் சில வலைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த மறைவாய் வைக்கப்படுகின்ற இந்த வலை நாளடைவிலே சிக்கும். அதனால்தான் இவன் யாக்கோபுல எழுதுறாரு, இவர்கள் இழுப்புண்டு சிக்கி, இழுப்புண்டு சுய இச்சைகளினாலே இவங்க சிக்குதல் உண்டாகுது, சிக்கி அப்புறம் இழுப்புண்டு. நல்ல வார்த்தைகள் பாருங்க. இப்படிதான் நம்முடைய வாழ்நாட்களிலே சூழ்நிலைகள் நாம நினைக்கிறோம், இதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நோ, நாம் இதற்கு ஜாக்கிரதையா இருக்கணும். பரவாயில்லை என்று எதையுமே நாம் விடக்கூடாது. யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம், நிதானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம், சரி செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது.